இன்றைக்கு Tamilnadu டில் போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது. அது கிராமத்தில் தான் சரி, நகரத்தில் தான் சரி, மலைப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் வசிக்கின்ற பகுதியாக இருந்தாலும் சரி, எல்லா பகுதியிலும் போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்திலே உருவாகி இருக்கின்றன. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் உங்கள் மூலமாக வெற்றி பெற்று இந்த தமிழகத்திலே போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக உருவாக்க நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை செய்யறீங்களே, பெரும்பாலும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரத்தில் இருக்கின்றவருடைய உதவியோடு தான் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் விற்பனை நடைபெறுவதாக இன்றைக்கு பரவலான செய்தி என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். எல்லா வகையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. எல்லா துறையிலும் ஊழல் இருக்குல்ல. நான் சொல்லிட்டே வந்தேன். இன்றைக்கு tasmac கடை Tamilnadu டில் ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது. ஆறாயிரம் மதுக்கடையிலையும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பாட்டில் விற்பனை ஆகுது tasmac கடையில. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமா அவர்கள் கூடுதலாக வசூல் செய்யறாங்க செய்யறாங்கள. அப்படி கூடுதலா வசூல் பண்ணிட்டு பொழுது ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில், ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா tasmac கடையில கூடுதலாக வசூல் செய்வதன் மூலமாக ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இந்த tasmac கடையில் மட்டும் வருமானம் வந்துட்டு இருக்குது. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு, நாலு ஆண்டுல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி tasmac கடையில முறைகேடு நடைபெற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். உண்மைதானே? ரெண்டு மூணு நாளைக்கு முந்தி இந்த துறையினுடைய அமைச்சரே சொன்னார்ல, பத்து ரூபா வாங்கினது உண்மைதான் சொன்னார்ல. நாங்க சொன்னது உண்மைதானே? இந்த குன்னூர் நகராட்சி பகுதியில் இருக்கின்ற கடை வைத்திருக்கின்றவர்கள் கடும் சோதனைக்கு உள்ளாயிருப்பதாக எனக்கு இடத்துல மனு கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்களாம், கடையை காலி பண்ண வேண்டும் என்று அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு விட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு சரியான இடத்தை தேர்வு செஞ்சு அந்த இடமளித்த பிறகு அந்த இடத்திலிருந்து அவர்களுக்கு மாற்று இடம் கொடுக்க வேணும். அதுவும் அந்த வியாபாரிகள் எந்த இடத்துல இடம் தேர்வு செய்கிறார்களோ அந்த இடத்தை தேர்வு செஞ்சு அரசாங்கம் அவர்களுக்கு கடை வைப்பதற்கு நில ஒதுக்கீடு செஞ்சா அது அந்த கடைக்காரர்கள் அங்கே விற்பனை செய்ய முடியும். பொதுமக்களுக்கு சௌகரியமான இடத்துல கொடுக்கணும், கடைக்காரருக்கும் சரி சாதகமான இடத்தை அவர்கள் பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய அந்த பகுதி தேர்வு செய்து இந்த அரசாங்கம் அந்த கடைக்காரர்களுக்கு அந்த கடை வைப்பதற்கு இடத்தை ஒதுக்கி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அவர்கள் கொடுக்காவிட்டாலும் அண்ணா திமுக ஆட்சி மலர்வது உறுதி. உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் எந்த இடத்தில் தேர்வு செய்கின்றீர்களோ அந்த இடத்திலேயே மாற்று இடம் கொடுக்கப்படும் என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன்.